ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு சூப்பரான ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். அது வந்து பாட்டிலெல்லாம் விற்கிற அதே டேஸ்ட்டில் வரும். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பிரண்டை எடுத்து அதை நல்லா சுத்தம் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கடாயில் வந்து ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இந்த பிரண்டையை அதில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் பிரண்டை வந்து சீக்கிரமாக வதங்கும். இதில் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வந்து பிரண்டை ஆயும் போது வந்து இதில் சுற்றி இருக்க நார், ஓரங்களில் இருக்க எல்லாத்தையுமே நல்லா ஆஞ்சி எடுத்தால் தான் பிரண்டை வந்து சாப்பிட நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து நாக்கில் நமிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதை சுத்தம் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி நல்லா வதக்கிட்டா அந்த நமிக்கிறது அதெல்லாம் இருக்காது. இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ பிரண்டையை வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கூடுதலாக எக்ஸ்ட்ராவும் வச்சுட்ருக்கலாம், அதை வச்சு சாப்பிடலாம். பிரண்டை வந்து நல்லா வதங்கி சுருங்கிருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம புளி எடுத்து வச்சுருக்கோம். சின்னதாக கோலி சைஸ்க்கு இதை இதில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது வதங்கிடுச்சு. நல்லா ஒரு பிளேட்டில் ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போ இதை ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்து இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதை தாளிச்சிக்கலாம். எண்ணெய் வந்து பிரண்டை வதக்கினதே கொஞ்சம் இருக்குது. அதிலே வந்து எக்ஸ்ட்ரா 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, ஜீரகம், பெருங்காயம், ரெட் சில்லி பவுடர் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நம்ம ஊறுகாய் மசாலா வந்து போட்டுக்கலாம். கடுகும் வெந்தயமும் வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். அது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க பிரண்டை பவுடரை அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்க பிரண்டை பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். பிரண்டை பேஸ்ட்டை போட்டு இது நல்லா கலரி விடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்கணும். இது பிரண்டை வந்து நம்மளோட உடம்புக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. இது வந்து சீதளமாக இருந்தால் இந்த பிரண்டை சாப்பிட்டா அது டக்குன்னு கேட்கும் நம்மளுக்கு. இது வந்து சாதத்தோடையும் போட்டு சாப்பிடலாம். பிரண்டை சாப்பிட்றதால வந்து பசி நல்லா எடுக்கும். பசி எடுக்காதவங்களுக்கு இதை கொடுக்கலாம். சாதத்தோட போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ இது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. நம்மளோட ஊறுகாய் ரெடி. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இதை நல்லா வதக்கி எடுத்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பிரண்டை ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டான பசியை தூண்டக்கூடிய பிரண்டை ஊறுகாய் ரெடி. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.